ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அப்படியே வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துட்ருக்க இடம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குப்பை கோழிங்க. குப்பை கோழின்னு தான் சொல்லுவோம். அதாவது நம்ம வந்து குப்பையை வந்து சேமிக்கிறோம்ல, அதை வந்து அந்த அந்த குப்பையை சேமிக்கிற கிடங்கு தான் நாங்கள் வந்து குப்பை கோழி அப்படின்னு சொல்லுவோம். கிராமத்துலலாம் இப்படி தான் சொல்லுவாங்க. அது வந்து என்ன, அந்த மாட்டு சாணம்லாம் அள்ளி அள்ளி போட்டுட்டு அந்த கோழி வந்து நல்லா சீச்சி சீச்சி என்ன பண்ணுதுன்னா வெளியில் இருந்தாண்ட தள்ளி விட்டுருது. நாங்கள் எவ்வளோ தடவை மேலே வந்து முட்டை குமிச்சு வச்சாலும் கோழி வந்து அதை வந்து சீச்சி அதுக்கு தேவையான இரையை வந்து எடுத்துக்கும். அது வந்து நாங்கள் வந்து மேலே வந்து அதை அள்ளி போடும்போது அதில் எவ்வளோ மண்புழு வந்து நெண்டிகிட்ருக்கு பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு வந்து உரமே. நம்ம வந்து இந்த குப்பை கோழியிலேருந்து இதில் நிறையா கிடைக்கிதா அந்த மண்புழு, அதை எடுத்துகிட்டு போய் தான் வயலில் வந்து அந்த குப்பையோடு அள்ளி கொண்டு போய் வயலில் போடுவாங்க. அதுக்கு தேவையான உரம்லாம் அதுலேயே வந்து சேர்ந்துரும். இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் பசங்க, எனக்கு அதை பார்த்தாலே அருவருப்பாக இருக்கும், நான் தொடலாம் மாட்டேன். ஆனால் எங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை அழகாக எடுத்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வைப்பாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறது வந்து மீன் பிடிக்கிறதுக்காக. எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து தூண்டில் போடுவாங்க. இந்த இந்த மண்புழுவை வச்சு அந்த அந்த கொக்கி இருக்கும், அதில் போட்டு மீன் பிடிப்பாங்க. அது எப்படி பிடிக்கிறாங்கன்றதை நான் வந்து சொல்லுறேன். எங்கள் குட்டீஸுங்க வந்து சொல்லுவாங்க பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்கள் ஊர்லேருந்து தம்பிலாம் வந்திருக்கோம். அதனால இன்னைக்கு என்ன டிஷ்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் மீன் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். நேற்று வந்து நேற்று வந்து நாங்கள் வந்து இந்த குழம்பு வச்சோம். எந்த குழம்புனா கறி குழம்பு வச்சோம். இன்னைக்கு வந்து நேற்று எங்கள்
சரி, நீ கையில் வச்சிருக்கிறது என்னது?
இதுதான் மண்புழு.
அதை வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
மீன் பிடிக்க போகிறோம்.
இதை எப்படி வந்து எப்படி மீன் பிடிப்பீங்க?
இது அந்த அந்த மீன் தூண்டில் இருக்கும், அதில் கொக்கி மாட்டி, அதுக்கப்புறம் இதை மாட்டி, அதுக்கப்புறம் இதில் போட்டால் மீன் கொத்தும்.
சரிப்பா, ஆ சரி ஓகே, பண்ணி காட்டுங்க பார்க்கலாம்.
ஆ எடுத்துக்கா
சாய் சொல்லிட்டே
இரு. இல்லை பாருங்க, இந்த புழுவை எப்படி பாதி பிரிச்சுக்கிட்டு
சவுண்டாக பேசுவோம்.
இந்த புழு அப்படியே பாதி கிழிச்சு பிரிச்சுக்கிட்டு அப்படியே தனியாக, அப்புறம் வந்து இந்த ஊக்கில் வந்து இந்த முளம் பகுதியை பிரித்த பகுதியை, முளம் இல்லை, அந்த ஊக்கில் வந்து மாட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து மீன் தூண்டில் இருக்கு போடணும்ல, அப்போ தான் மீன் கொத்து, இல்லைன்னா கொத்தாது. இந்த மீன் இந்த
மாட்டியாச்சு. எங்கே காட்டு? இங்கே இங்கே அப்படியே அப்படியே காட்டு.
ஆ ஓகே.
இதை எடுத்து இப்போ போட எங்கள் அண்ணா வந்து இப்போ வந்து அந்த மண்புழு மாட்டிட்டு கொக்கியில் இப்போ தான் வந்து தூண்டில் போடுறான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இன்னைக்கு மீன் குழம்பு தான் சாப்பிட போகிறோம். எங்கள் சித்திலாம் வந்திருக்கனால நேற்று கறி குழம்பு வச்சோம். நேற்று தான் வந்தாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் மீன் குழம்பு வைக்க போகிறோம். நேற்று நாங்கள் மீன் ஃப்ரை பண்ணலாம் இருந்தோம். ஆனால் ஃப்ரை பண்ண முடியல. அதனால தான் கறி குழம்பே வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு வீடியோ எடுத்துட்டு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து முட்டை, அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு, காய், அதுக்கப்புறம் என்னது ரைஸ், அதுக்கப்புறம் ஏதாவது எக்ஸ்ட்ரா வைக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரைஸ்,
ஆமாம்ல, குழம்பு வைக்குவாங்க, அதுக்கப்புறம் ரைஸ், அதுக்கப்புறம் குழம்பு, மீன் குழம்பு தான் வைக்க போகிறாங்க.
எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து ஊர்லேருந்து வந்தால் இங்கே தான் வந்து மேலே நின்றுட்டு தூண்டில் போட்டு மீன் பிடிப்பான். ஏதோ அவனுக்கு வந்து பெரிய மீனும் அம்பிடும், சின்ன மீனும் அம்பிடும். சும்மா விளையாட்டாக போட்டான், ஆனால் வந்து மீன் வந்து கிடைக்கும். இது வந்து இந்த குளத்தோட இயற்கை காட்சியை பாருங்கள். சுற்றிரும் மரம் இருக்கும், ரொம்ப கூலிங்காக இருக்கும். இந்த குளத்துல தான் நான் வந்து நீச்சல் கற்றுட்டேன். நான் இங்கே இங்கே இறங்கி நான் அந்த கரையில் போய் ஏறுவேன். எனக்கு வந்து நீச்சல்னால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னை எங்கே என்னை விட்டாலும் நான் வந்து நீச்சல் நீந்தி எங்கே வேணாலும் போயிடுவேன். எங்கள் குட்டீஸுங்களுக்கு தான் இன்னும் நீச்சல் தெரியல, கற்றுக் கொடுக்கணும். இந்த குளத்துல இப்போ யாரும் வந்து குளிக்கிறது கிடையாது. அதனால் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. மாடு மட்டும் குளிப்பாட்டுவாங்க. இந்த மீன் வந்து சாய் கிருஷ்ணா தான் பிடிச்சாங்க. பாருங்கள், கொரவை மீன் பிடிச்சிருக்கான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.